Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம சேனல் பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி டிஎன்எஸ்ஆர்பிக்கு கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அதுமாதிரி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் 60 டேஸ், அதாவது 60 டேஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம TNUSRBயில் SI and PC பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். அதுக்கான ஷெட்யூல் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எப்படி டெஸ்ட் நடக்கும் எல்லாமே தெரிஞ்சு சொல்லியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா 60 டேஸுக்கான ஷெட்யூல் தான் பார்க்க போகிறோம். எப்படி எப்படி படிக்கணும், எந்தெந்த சப்ஜெக்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழ் பார்த்திங்கன்னா தனியாக கொடுத்தாச்சு. தமிழ் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா தமிழ் ஆல்ரெடி கொடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஜிகேயில் நம்ம கொடுக்க போகிறோம். ஜிகேயில் இருக்க ஒவ்வொரு டாபிக், அதாவது சயின்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா சோசியல் சயின்ஸுக்கு எல்லாமே கொடுக்க போகிறோம். மேக்ஸ் பார்த்திங்கன்னா தனியாக கொடுப்போம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா தமிழுக்கு ஆல்ரெடி கொடுத்தாச்சு. ஜிகேயில் என்னென்னா எல்லா சப்ஜெக்ட்டும் history, geography and polity and economy அது மாதிரி கொடுக்க போகிறோம். அதே மாதிரி சயின்ஸு, இந்த எல்லா சப்ஜெக்ட்டும் பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம கொடுத்துருவோம் 60 டேஸ்க்குள்ளே. ஓகே, நான் டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா 60 மினிட்ஸ் நடக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஓகே, இப்போ போர்ஷன்ஸ் பாருங்கள். டெய்லியும் பார்த்திங்கன்னா டெஸ்ட் இருக்கும். எப்படின்னு பாருங்கள், ஆல்ரெடி சொன்ன மாதிரி 60 டேஸ் டெஸ்ட்டில் டெய்லியும் டெஸ்ட் இருக்கும். டெய்லியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் பாருங்கள், ஃபஸ்ட்டு டெஸ்ட் என்னன்னு பாருங்கள். 6th ஹிஸ்ட்ரியில் சிந்துவெளி நாகரிகம் அண்டு தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். இந்த ரெண்டு லெசன் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் டெஸ்ட்டில் இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பாலிட்டியில் ஒரு ரெண்டு லெசன்ஸ் பார்த்திங்கன்னா டெஸ்ட் இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரியில் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா டெஸ்ட் இருக்கும். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா டெய்லியும் டெஸ்ட் இருக்கும். பாருங்க, இதுக்கான ஷெட்யூல் பார்த்திங்கன்னா நான் நம்ம டெலிகிராம் லிங்க்லாம் நான் கொடுக்குறேன், டெலிகிராம் சேனலில் கொடுக்குறேன், போய் ஜாயின் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே, அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மேக்ஸிமம் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் படிச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ஒவ்வொரு தடவை டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு அதை டிக் பண்ணி வச்சுட்டா உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, பாருங்கள், லைனாக பாருங்கள், ஒவ்வொரு ஷெட்யூல் இருக்கும். ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்துருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா 6th to 10th வரையும் இருக்குது. முக்கியமான லெசன்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். தேவையில்லாத லெசன்ஸ் எதுவுமே கொடுக்கல. ரொம்ப முக்கியமான லெசன்ஸ் மட்டும் கொடுத்துருப்போம். 60 டேஸில் பார்த்திங்கன்னா 60 டெஸ்ட் இருக்கும். 60 டெஸ்ட்டும் ஃபுல்லாக ஃப்ரீ தான். அதனால் பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாதீங்க. டெஸ்ட்டு ஃப்ரீன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகே, பாருங்கள், லைனாக இருக்கும். இதுக்கான ஷெட்யூல் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம டெலிகிராம் லிங்க்கில் கொடுக்குறோம், போய் பார்த்துக்குங்க. ஓகே, ஒரு 40 டேஸுக்கு மேலே, 35 டேஸுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சயின்ஸ் இருக்கும். 6th to 10th வரையும் இருக்குது. எல்லா முக்கியமான லெசன்ஸ் ஃபுல்லாகவே சயின்ஸுக்கு ஒன்று கொடுத்துருக்கோம். பாருங்கள், லைனாக பாருங்கள். லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா 59th பார்த்திங்கன்னா இந்த லெசன்ஸ் ஃபுல்லாக கவர் ஆயிரும். அடுத்து பார்த்திங்கன்னா 60வது டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஜாக்ரஃபி, சயின்ஸு, அதேமாதிரி எல்லா சப்ஜெக்ட்டும் ஜிகேல இருக்க எல்லா சப்ஜெக்ட்டும் பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும். இந்த 60 நாள் டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம சேனல் பார்த்திங்கன்னா தனித்தனியாக இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டாக எல்லாமே நடக்கும். எப்படின்னு பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தனித்தனியாக லெசன்ஸ் இருக்கும். அடுத்து notification, SI notification and SI முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிசி நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னா பார்த்திங்கன்னா பிசிக்கு தனியாக ஃபுல் டெஸ்ட்டாக நடக்கும். இப்போ எஸ்ஐ வந்தோன்னா எஸ்ஐக்கு பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டாக தான் இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டாக நடக்கும், மாடல் டெஸ்ட் மாதிரி நடக்கும். அதுக்கான பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் ஜாயின் பண்ணிங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அப்டேட் பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராம்லையும் கொடுப்போம், நம்ம யூடியூப்லையும் கொடுப்போம். ஒவ்வொரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராமில் கொடுப்போம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 6th to 10th வரையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான லெசன்ஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா 60 டேஸுக்கான பிளானு. இதை நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC, TNUSRB, SI PC prepare பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.